ஓம் சாந்தி. संकल्पों की शक्ति जमा कर श्रेष्ठ सेवा के निमित्त बनो. எண்ணங்களின் சக்தியை சேமித்து உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாகுங்கள். निमित्त बने हुए बच्चों को विशेष अपने हर संकल्प के ऊपर अटेंशन देना चाहिए। जब आप निर्विकल्प निर्व्यर्थ संकल्प रहेंगे तब बुद्धि ठीक निर्णय करेगी। निर्णय ठीक है तो सहज निवारण भी कर लेंगे. நிமித்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகளாகிய நீங்கள் உங்களது ஒவ்வொரு எண்ணத்தின் மீதும் கவனம் செலுத்த வேண்டும். எப்போது நீங்கள் விகாரமான எண்ணங்கள் அற்றவராக, வீண் எண்ணங்கள் அற்றவராக இருப்பீர்களோ அப்போதுதான் புத்தி சரியான முடிவை எடுக்கும். முடிவு சரியாக இருந்ததென்றால் ஈஸியாக நிவாரணம் செய்து விடுவீர்கள். निवारण करने के बजाय अगर आप ही कारण कारण कहेंगे तो आपके पीछे वाले भी हर बात में कारण बताते रहेंगे. நிவாரணம் செய்வதற்கு பதிலாக நீங்களே காரணங்களை கூறிக்கொண்டிருந்தால் உங்களுக்கு பின்னால் வருபவர்களும் ஒவ்வொரு விஷயத்திலும் காரணத்தை கூறுவார்கள். ஓம் சாந்தி.